ஒரு மறக்கப்பட்ட பெயர், ஒரு மறைந்த ராஜ்யம், ஒரு கல்லில் உறைந்த ரகசியம். நீங்கள் தினமும் பயணிக்கும் பல்லடம் பகுதியில் ஒரு காலத்தில் அரிய பயிராக விளைந்த கம்பு வரியாக செலுத்தப்பட்டது என்று உங்களால் நம்ப முடியும். இது பல்லடம் அல்ல, பல்லோடம். இங்கு இருந்தது ஒரு பெரும் வரலாறு. ஒரு கோயிலுக்காக கம்பு அளந்து கொடுத்த மக்கள், மழையின்றி வாடிய பூமிக்கு அருள் வழங்கிய ஒரு அரசன். இந்த கதையைச் சொல்வது ஒரு கல், ஆம், ஒரு கல்வெட்டு. திருப்பூர் மாவட்டம் திருமுருகன் பூண்டியில்தான் உள்ளது. அந்த 1100 ஆண்டுகள் பழமையான திருமுருகநாத சுவாமி கோவில். இந்த கோவிலின் பின்புறப் பிரகார சுவரில் யாரும் கவனிக்காத ஒரு கல்வெட்டு உள்ளது. ஸ்வஸ்தி ஸ்ரீ கோனேரின்மை கொண்ட ஆளுடையார் திருமுருகன்பூண்டி நாயனார்க்கு வீரசோழன் திருநந்தவனம் செகிர ஆண்டார் பலவிளக்க பிச்சருக்கு வாயரைக்கால் நாட்டு பல்லோடம் அதிராசாதி ராசநல்லூர் நம் இறைக்கண்பு இராச கேசரியால் நால்பத்தெண் கலம் முதலாகவும் காண செம்பிலும் சிலையிலும் வெட்டிக் கொள்வாராக நம் ஓலை கொடுத்தோம். வீரராஜேந்திரன் ஆட்சி காலத்தில் பல்லடத்தில் நிலவிய வறட்சி, அரசரின் நீர்மேலாண்மை திட்டங்கள் மற்றும் அதற்குப் பின்னே நின்ற ஒரு முக்கிய விளைச்சல் பயிரான கம்பு பற்றிய தகவல்கள். பல்லடம் பல்லோடம் என அழைக்கப்பட்டது. இங்கு கம்பு மிக அதிகமாக விளைந்தது. பணம் கொடுக்க இயலாத விவசாயிகள் அரசுக்கு வரியாக கம்பு தானியத்தை வழங்கினர். ஆனால் இந்த தானியம் நேரடியாக அரசுக்குச் சென்றதில்லை. அது திருமுருகன் பூண்டி கோவிலின் நந்தவன பராமரிப்புக்காக வழங்கப்பட்டது. வீரராஜேந்திர சோழன் கிறிஸ்து பிறப்பு 1207 முதல் 1256 வரை ஆட்சி செய்த கொங்கு நாட்டின் அரசராக இருந்தார். அவரது உத்தரவால் கோவில் நந்தவனத்துக்கு 48 கலம் கம்பு ராஜகேசரியால் அளந்து கொடுக்கப்பட்டது என்பதை கல்வெட்டு கூறுகிறது. இதில் அளக்க பயன்படுத்திய மரக்காலின் பெயர் ராஜகேசரி என கல்வெட்டின் வாயிலாக தெரிய வருகிறது. வறட்சியான ஒரு ஊரை அரசன் தன் மேற்பார்வையில் தானங்கள் பல அளித்து நீர் மேலாண்மை செய்து வளப்படுத்திய ஊரே நல்லூர் என அரசர்களால் பெயரிடப்பட்டுள்ளது.
வீரராஜேந்திரன் பல்லடம் பகுதிகளில் வறட்சியை போக்கி வளமான பகுதியாக பல்லோடத்தை மாற்றியிருக்கிறார். தான் உருவாக்கிய வளமான பல்லோடத்திற்கு தனது முன்னோரின் பெயரை சேர்த்து அதிராசாதி ராசநல்லூர் என பெயர் மாற்றம் செய்கிறார். எனவே வீரராஜேந்திரன் ஆட்சி காலத்தில் பல்லோடம் அதிராசாதி ராசநல்லூர் என அழைக்கப்படுகிறது. கல்வெட்டின்படி ஓலை கொடுத்தோம் என்றும் சிலையிலும் செம்பிலும் வெட்டிக் கொள்வாராக என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே அரசரின் நேரடி அரசாணை ஓலையிலும் பின்பு அதை நாம் பார்க்கிற கல்வெட்டிலும் வெட்டியுள்ளார்கள். எனில் செம்பிலும் வெட்டுக என்ற ஆணைப்படி வெட்டப்பட்ட செப்பேடுகள் கிடைக்கவில்லை. இந்த பகுதியின் பழைய பெயர் அதிராசாதி ராசநல்லூர். பல்லடத்தின் பெயர் மட்டும் அல்ல, அதன் அடித்தளமும் வரலாறும் மாறிவிட்டது. ஆனால் இந்த கல்வெட்டு மட்டும் உண்மையை பேசுகிறது. ஒரு கம்பு மணிக்கு பின்னால் ஒரு அரசனின் வரலாறு இருக்கிறது. ஒரு பசுமை வயலுக்கு பின்னால் ஒரு கோயிலின் கதை இருக்கிறது. இந்த வரலாறுகள் அழிந்துவிடக்கூடாது. வீரராஜேந்திரனின் புகழும் பல்லடத்தின் பழமையான வரலாறும் இன்னும் திருமுருகன் பூண்டி திருமுருகநாத சுவாமி கோவில் கல்வெட்டில் காலம் கடந்தும் நிற்கிறது. பல்லோடம் இன்று மருவி பல்லடம் ஆகிவிட்டது. ஆளுடைய திருமுருக நாயனார் இன்று திருமுருகநாத சுவாமி ஆகிவிட்டார். ஆனால் கல்வெட்டு என்றும் நிலைத்திருந்து வரலாற்றை சொல்லிக் கொண்டே இருக்கும்.